ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. கோவிலுக்கு செல்லும்போது நாம் பெரும்பாலும் சுவாமியை வழிபட்டு அர்ச்சனை செய்வதற்காக அர்ச்சனை தட்டு வாங்கி செல்வது வழக்கம். அர்ச்சனை என்றால் அர்ச்சிப்பது என பொருள். கோவிலுக்கு சென்று ஒருவர் தனது பெயர், ராசி, கோத்திரம், நட்சத்திரத்தை கூறி சங்கல்பம் செய்து கொண்டு இறைவனை அர்ச்சனை செய்து வழிபட்டு தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொள்வது வழக்கத்துக்கு உள்ள செயலாகும். இப்படி வழிபடும்போது ஒருவருக்கு இந்த இடத்தில் இக்காலத்தில் இப்படி ஒரு வேண்டுதலை முன்னிட்டு இன்ன பூஜை செய்யப்படுகிறது என்று சொல்லி பூஜை செய்வதே சங்கல்பம் என்று கூறப்படுகிறது. இப்படியான சங்கல்பத்தில் பொருட்டே அர்ச்சனை தட்டை தொட்டு கும்பிட சொல்வார்கள் அர்ச்சகர்கள். பொதுவாக அர்ச்சனை செய்வது இறைவனுக்கு நன்றி செலுத்தும் வகையில் இருக்கலாம், அல்லது வாழ்வில் இன்னும் மேம்பட இறைவனை வேண்டிக் கொள்வதாக இருக்கலாம். இவை தவிர துன்பங்களை தாங்கும் மன உறுதி இறைவனிடம் கேட்கலாம். கோவிலில் அர்ச்சனை செய்வது வீட்டில் பூஜை செய்வதைக் காட்டிலும் சக்தி வாய்ந்தது. அங்கிருக்கும் தெய்வ மந்திரம் உச்சாடனங்களும் பூஜை மற்றும் வழிபாடுகளாலும் மிகவும் சக்தி பெற்றதாக திகழ்கிறது. ஆலயங்களில் பக்தர்கள் தனித்தனியாக அர்ச்சனை செய்வது காமிய பூஜை ஆகும். அதாவது நாம் ஒன்றை வேண்டி நம்முடைய பிரார்த்தனையை கடவுளிடம் சமர்ப்பிப்பது காமிய பூஜை எனப்படும். ஒருவர் தனியாக ஆலயத்திற்கு சென்று வழிபட்டாலும் அல்லது கூட்டத்துடன் சேர்ந்து வழிபட்டாலும் இறைவனின் அருள் அனைத்து ஜீவராசிகளுக்கும் நன்மையே செய்யும். அதன் பொருட்டே ஆலயங்களில் அர்ச்சகர் பெருமக்களால் ஆகம முறைப்படி இன்றளவும் பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. இவர்கள் அனுதினமும் சங்கல்பம் செய்து கொண்டே தினசரி பூஜைகளை தொடங்குகிறார்கள். கோவிலுக்கு வரும் பக்தர்கள் சுவாமிக்கு அர்ச்சனை செய்ய விரும்பினால் அர்ச்சனை தட்டிலுள்ள புஷ்பத்தையோ குங்குமத்தையோ அவர்களின் பெயர் மற்றும் நட்சத்திரத்தை கூறி தொடச் சொல்வது மரபு. இந்த செயல் இறைவனுக்கும் நமக்கும் இடையிலான ஒரு ஆத்ம தொடர்பை ஏற்படுத்தும் அற்புதமான செயல்பாடாக கருதப்படுகிறது. வெறும் பெயர் மட்டுமன்றி ராசி, நட்சத்திரம், கோத்திரம் என்பது ஒரு குறிப்பிட்ட நபரை மட்டுமே குறிக்கும். கோவிலின் கருவறையில் இருக்கும் மூலவரை அனைவராலும் தொட்டு வழிபட முடியாது. குறிப்பிட்ட அந்த நபர் தனது கோரிக்கை அல்லது வேண்டுதல் அல்லது நன்றியை இறைவனின் திருவடிகளில் சமர்ப்பிப்பதன் அடையாளம்தான் அர்ச்சனை தட்டை தொட்டு கொடுப்பது. அதாவது நம்முடைய சார்பில் அர்ச்சகர் உரிய மந்திரங்களை சொல்லி அந்த தெய்வத்தின் பாதத்தில் நம்முடைய வேண்டுதல்களை அர்ச்சனையின் வழியாக கொண்டு சென்று சேர்ப்பிப்பதாக நம்பிக்கை. இதனால் கோவிலில் அர்ச்சனை தட்டினை தொட்டு கொடுக்கும்போது ஏதோ பெயருக்கு தொட்டு கொடுக்காமல் நம்முடைய வேண்டுதல்களை மனதில் நினைத்து கொண்டோ அல்லது இறை நாமங்களை சொல்லிக்கொண்டே மனப்பூர்வமாக நம்முடைய வேண்டுதல்களை இறைவனின் பாதத்தில் சேர்க்கின்றோம் என நினைத்து தொட்டு கொடுக்க வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.